Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
சட்டவிரோதமாக நியமனம் செய்ய வேண்டிய ஒரு பணியில் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அதை வந்து மறுக்கிறாங்க. அப்படி மறுத்த சூழ்நிலையில் எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இந்த பணியில் இல்லாமல் இருக்கீங்க, அதற்கான பாதிப்புக்கு உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புக்கு இழப்பீடு கிடைக்குமான்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து TNPSC exam and then government நிறைய ஜாபுக்கான எக்ஸாம் வந்து எழுதிட்டு அதற்கான நியாயமான பணி நியமனம் செய்கிறதுக்கான உங்களுக்கு அந்த மார்க் ஸ்கெடியூல்ஸ் இருக்கும். அப்படி இருந்து இன்டர்வியூவும் கிளியர் ஆகி சரியான காரணம் இல்லாமல் நிராகரிக்கப்பட்டு அப்போது அந்த பர்டிகுலர் ஜாபில் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் வழக்கு தொடர முடியுமா, எங்களுக்கு திரும்பவும் ஜாப் கிடைக்குமா, இழப்பீடு வந்து வாங்க முடியுமான்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் புரியும். ஸோ அதே மாதிரி எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் மேட்ச் பண்ணி சில ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அதை சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் கொடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வழக்கில் ஏற்கனவே ஒரு வழக்கு நடந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம உதாரணமாக பார்க்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் என்ன செய்யலாம்ன்றத ஒரு சின்ன ப்ரீஃப் அவுட் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வழக்கை உதாரணமாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து நான் formal educational centre particular state government establish பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் எஸ்டாப்ளிஷ் பண்ண அந்த நான் ஃபார்மல் எஜுகேஷன் சென்ட்ரியில் பணியில் வந்து நியமனம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் அந்த பணியில் வந்து அந்த பர்சன் வந்து இருக்காங்க. அவங்க நல்லா ஒர்க் பண்ணி அதற்கான பர்டிகுலர் ரேட்டிங்ஸ் எல்லாமே வாங்குறாங்க. பட் 3 வருஷத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட்டே அப்படி ஒரு ஸ்கீமை வந்து அபாலிஷ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுனால அவங்க அந்த பர்டிகுலர் டீமில் இருந்த எல்லாருக்குமே வேலை போயிடுது. ஸோ இந்த பெண்மணிக்கு வேலை வந்து போயிடுது. அதுக்கப்புறம் இவங்க வெளியில் வந்து ஸோ ஜென்ரலாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சாதாரணமாக ஒர்க் பண்ணுறதுக்காக தேடுறாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் நிறைய வித கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 எக்ஸாம்ஸ் எல்லாமே அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டில் நடக்குது. அந்த மாதிரி நடக்கும்போது அந்த எக்ஸாமை வந்து இவங்களும் எழுதுறாங்க. அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணுறாங்க. கிளியர் பண்ணதுக்கப்புறம் அந்த நார்மலாகவே அந்த கிளியர் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூ போது இவங்க ப்ரீவியஸாக எங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நான் ஃபார்மல் எஜுகேஷன் சென்ட்ரியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணது தெரிய வருது. ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் ஸ்கீம் ரத்து செய்ததால் அதிலிருந்து வெளியில் வந்து இவங்க வந்து வேறு சில ஒர்க் பண்ணுறாங்க. பேரலாக இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இப்போ இந்த ஜாபுக்கு வராங்க. இவங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணதுனால அந்த ரீசனை வச்சு இவங்களோட அப்பாயின்மெண்ட் வந்து இன்எலிஜிபிள் சொல்லி ஜாபை வந்து கொடுக்க மாட்றாங்க. இந்த பர்டிகுலர் கான்ட்ரவர்சியை எதிர்த்து இந்த பர்சன் வந்து வழக்கு தொடர்றாங்க. ஸோ ரீஜனலாக அவங்க ஜூரிடிக்ஷனில் வழக்கு தொடர்றாங்க. அங்கே வந்து போதுமான நிவாரணம் இவங்களுக்கு கிடைக்கல. அண்ட் then ஹைகோர்ட்டுக்கு வராங்க. ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வந்து தீர விசாரிக்கிறாங்க. ஸோ ஒரு நபர் ஆல்ரெடி ஒரு ஸ்டேட் வகுத்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அந்த கவர்மெண்ட்டே வந்து கலைக்கிறாங்க. திரும்பவும் வந்து இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே வேறு எக்ஸாம் எழுதி வேறு டீமுக்காக எலிஜிபிளாகி உள்ளே வரும்போது இதை காரணமாக வைத்து அவங்கள வந்து நிராகரிக்க, அப்பாயின்மெண்ட்டை நிராகரிக்க பண்ணது வந்து தவறுன்னு சொல்லி திரும்பவும் அவங்கள அந்த பர்டிகுலர் அப்பாயின்மெண்ட்டை கொடுக்க சொல்லி ஹைகோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பெண்மணிக்கும் வந்து அந்த தீர்ப்பை வச்சு ஜாப் கிடச்சிருது. அவங்க ஜாபில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிடுறாங்க. பணி வந்து போயிட்டுருக்கு. பட் ஸ்டில் இந்த பெண்மணி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அப்பாயின்மெண்ட் காலதாமதமாக இவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. பட் இந்த பர்டிகுலர் ஜாபுக்காக அவங்க ரொம்ப காலமாக கோர்ட்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால ஏற்கனவே காலதாமதமாகி அந்த பர்டிகுலர் காலத்தில் இருந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு இயர்லி வந்து சேலரி கிடச்சிருக்கும். பட் அது இல்லாமல் காலதாமதமாகி வந்ததுனால இது முற்றிலும் வந்து ஸ்டேட்டோட ப்ராப்ளம் தான், தன்மையில எதுவுமே தவறு இல்லைன்றதுனால காம்பன்சேஷன் வழங்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை வந்து மேல்முறையீடு செய்து கொண்டு போகிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் அகெயின் இந்த வழக்கை வந்து விசாரித்து, ஸோ இது முற்றிலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட தவறு தான் அப்படின்றத அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டை கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வந்து நிவாரணத் தொகை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு ஜாப் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, அந்த பர்டிகுலர் டீமை வந்து கவர்மெண்ட் கலைக்கிறாங்க. நீங்கள் திரும்பவும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேறு ஒரு ஜாபுக்கு வரீங்க. ஏற்கனவே நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருந்து வெளியில் போனதுனால இந்த பர்டிகுலர் ஜாப் உங்களுக்கு வழங்க முடியாதுன்னு சொன்னால் அதை எதிர்த்து நீங்கள் வழக்கு தொடரலாமா கேட்டால் தாராளமாக வழக்கு தொடரலாம். இந்த பெண்மணியும் வந்து அந்த வழக்கில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு காலதாமதமாகி உங்கள் மேலே நியாயமான ஒரு கோரிக்கை இருந்து காலதாமதமாகி நீங்கள் எலிஜிபிள் இருந்த பிறகும் இன்டர்வியூ கிளியர் ஆனது பிறகும் அவங்க ஜாப் லேட்டாக பண்ணியிருக்காங்க, இதனால் உங்களுக்கு இழப்பீடு இருக்குது, நஷ்டம் இருக்குது, காம்பன்சேஷன் கேட்க முடியுமானா தாராளமாக காம்பன்சேஷன் வந்து கேட்கலாம். ஸோ இது ரெண்டு விஷயத்த வந்து நீங்கள் இந்த வழக்கில் தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து எப்படி எங்கே வந்து ஃபைல் பண்ணணும், என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸை எதிர்த்து ஒரு பர்சன் வந்து அவங்களுடைய ஒரு நபரை வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யலைன்னு சொன்னால் அதுக்கும் ரிட் பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ரைட் வைலேட் ஆச்சுன்னு சொன்னாலும் அதுக்கும் ரிட் பிட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இந்த வழக்குலையும் வந்து ரிட் பிட்டிஷன் மூலியமாக தான் வராங்க. ஏன்னா இது வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக பார்க்க முடியாது. ஒரு நபர், கவர்மெண்ட்டில் இருக்க நபர் அவங்க வேலையை ஒழுங்காக செய்யலை, அதற்கான கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் வந்து வேணும். That means court intervention வேணும். அது மூலயமா உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வேணும்னா ரிட் பிட்டிஷன் மூலியமாக தீர்வு காணலாம். ஸோ இதுதான் இதற்கான டீட்டெயில். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி அப்ரோச் பண்ணுறது? முதல் விஷயம் அப்ரோச் பண்ணலாமா, அதுக்கான விளக்கத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னா, ஸோ கோர்ட்டில் ரிட் பிட்டிஷன் ஃபைல் பண்ணுறது ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ that means வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஈஸியாக அப்ரோச் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அகைன் வந்து நீங்கள் இந்த மெத்தட் மட்டும் தான் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பேஸ்ட் ஆன் your case நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் உங்கள் அட்வொகேட்டோட நீங்கள் வந்து ஆலோசனை செய்து அது பிரகாரம் பெறலாம். பட் the recommended practice இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இவங்க பண்ணியிருக்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.